இப்பொழுது போட்டியின் ரிசல்ட் சொல்ல போறோம்.
சீக்கிரமா சொல்லுங்க.
ஏமா பொறுமையா இருங்க. இப்போ நம்ம ஜட்ஜ மேடைக்கு கூப்பிடலாம். ஜட்ஜ் எல்லாரும் மேடைக்கு வாங்க. ஜட்ஜ், இப்போ நீங்க உங்களோட ரிசல்ட்ட சொல்லலாம்.
ரிசல்ட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒன்னு சொல்லணும்.
சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க.
ஏம்மா, இந்த போட்டியில கலந்துகிட்ட அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த போட்டி ரொம்ப சுவாரஸ்யமாக போச்சு. எனக்கு இந்த போட்டி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன சீக்கிரமா போயிடுச்சேன்னு தான் வருத்தமா இருக்கு. அந்த பொண்ணுங்க எல்லாம் சூப்பரா நான் வந்தாங்க. அதுதான் மறுபடியும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
தாத்தா, அப்படிலாம் திரும்ப பண்ண முடியாது. இப்போ ஒரு தடவை தான் ஃபேஷன் ஷோனா, திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. உடனே ரிசல்ட் சொல்லுங்க.
சரி சரிப்பா, சொல்றோம். எங்க ரிசல்ட் எல்லாம் இந்த பேப்பர்ல தான் இருக்கு, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எக்கா, ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போறாங்கக்கா. கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம்னு நினைக்கிறேன். ஆமாடி, நம்ம தான் ஜெயிக்க போறோம்.
ஏக்கா நான் சொல்றேன், கண்டிப்பா நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. உங்க காஸ்டியூம் சூப்பரா இருந்தது.
ஆமா புஷ்பாக்கா, வனசாக்கா, உங்க எல்லாருக்கும் பத்து வயசு கம்மியான மாதிரி இருந்தது. ஏடி, அப்படியா இருந்துச்சு? ஆமாக்கா, நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? அவ்வளவு அழகா இருந்தீங்க. அண்ணன் மட்டும் பாத்திருந்தாங்கன்னா என் பொண்டாட்டி எங்கன்னு தேடி இருப்பாரு. சீக்கிரமா ரிசல்ட்ட சொல்லுங்க. ஏய் டிங்கு, ரிசல்ட்ட பாத்தியா? நம்ம தலைவிக்கு ஓட்டு கம்மியா தான் வந்திருக்கு. இப்ப என்ன செய்ய? ஏய் பிங்கு, இத பத்தி தலைவி கிட்ட சொல்ல முடியாது. ரிசல்ட்ட மாத்தி தான் சொல்லணும். ரிசல்ட்ட மாத்தி சொல்லிரு, பேய்கள் தான் ஜெயிச்சதுன்னு. ஏய், இப்படி பண்ணா தப்பு கிடையாதா? ஏய், அதெல்லாம் தப்பு கிடையாது. நீ சொல்லு பேய்கள் தான் ஜெயிச்சதுன்னு. தலைவி என்ன பார்க்கவா போறாங்க? நம்ம சொல்றதுல தான் இருக்கு. ஏய், நம்ம பொய் சொல்றோம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல? உன்னையும் என்னையும் தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவாங்க. ஏய், நீ என்ன சொல்ற? உண்மையை சொன்னாலும் தலைகீழ கட்டி தான் தொங்க விட போறாங்க, பொய் சொன்னாலும் தலைகீழ கட்டி தான் தொங்க விட போறாங்க. அதுக்கு எதையா சொல்லிட்டு போவோமே. இப்ப நம்ம பொய் சொன்னா நினைச்சுக்கோ, கொஞ்ச நேரத்துக்காக நம்ம தப்பிச்சிடலாம். சரி டிங்கு, நீ சொல்ற, நானும் செய்யறேன். அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? ரிசல்ட் என்ன ஆச்சுன்னு நான் கேட்டேன். ஆ ஆ இப்போ ரிசல்ட் சொல்ல போறோம். இந்த போட்டியில ஜெயிச்சது யாருன்னா நம்மளோட ஜெகன்மோகினி டீம். பேய்கள் தான் ஜெயிச்சது. என்னக்கா இப்படி அநியாயமா தோத்து போயிட்டோம்? அதான்டி சுந்தரி, எனக்கு வருத்தமா இருக்கு.
சரி சரி, விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம்.
எப்படி நாங்க தான் ஜெயிச்சோம் பாத்தீங்களா? ஏய் நாலு முடி பொம்பளை, நீ தோத்துட்ட, நான் தான் ஜெயிச்சிட்டேன் பாத்தியா? என்னைக்குமே நான் தான் அழகு, அது தெரிஞ்சுக்கோ. சரி மேடம், நீங்களே அழகாவே இருந்துக்கோங்க. நாங்க இப்ப வீட்டுக்கு போலாமா?
சரி சரி, போங்க போங்க. இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன், அதனால எல்லாரும் போயிருங்க. இல்ல உங்களை சும்மா விட மாட்டேன். எக்கா வாங்கக்கா, போயிடலாம். சரி சரி வாங்க, சீக்கிரமா இந்த இடத்த விட்டு காலி பண்ணுவோம். ஏய் பிங்கு, டிங்கு, அந்த ரிசல்ட் பேப்பரை என்கிட்ட காமிங்க. பாஸ், அது எதுக்கு கேக்குறீங்க? அது ஒண்ணும் இல்ல, அதுல இவங்க ரெண்டு பேரும் எனக்கு எவ்வளவு மார்க் போட்டிருக்காங்கன்னு பாக்குறதுக்காண்டி கேட்டேன். ஐயோ, மார்க் எவ்வளோன்னு தெரிஞ்சா நம்ம மாட்டிக்கிடுவோமே. டிங்கு, என்ன செய்ய? பாஸ், இப்போ நீங்க ரிசல்ட் பார்க்க வேண்டிய நேரம் கிடையாது, சந்தோஷமா என்ஜாய் பண்ண வேண்டிய நேரம். வாங்க, நம்ம பார்ட்டி பண்ணி கொண்டாடலாம். சரி சரி, போங்க போங்க. ஏய் வா பிங்கு, இந்த இடத்தை விட்டு காலி பண்ணிரலாம். சரி சரி, இந்த இடத்த காலி பண்ணுவோம்.
டே வெள்ளத்துணி மண்டையா, நில்லுடா.
என்னையா கிழவா கூப்பிட்ட?
டே வெள்ளத்துணி மண்டையா, அந்த பொம்பளைங்களுக்கு நீ எத்தனை மார்க் போட்ட?
ஏ, அவங்க ரெண்டு பேருக்குமே நான் பத்துக்கு பத்து மார்க் போட்டேன்.
டே நானும் பத்துக்கு பத்து தான்டா மார்க் போட்டேன். அப்ப எப்படிடா அவங்க தோத்து போனாங்க?
என்னது, நீயும் பத்துக்கு பத்து மார்க் போட்டியா? ஐயோ, அப்ப ரிசல்ட்டை மாத்தி சொல்லிட்டாங்களா?
அப்படித்தான் நினைக்கிறேன், தெரியல. சே, அந்த பொம்பளைங்க தோத்து போயிட்டு வருத்தப்பட்டு போயிட்டாங்களே, மனசு கஷ்டமா இருக்கு.
யோ, நீ அந்த பொம்பளைய நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. உண்மையான ரிசல்ட் மட்டும் தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேர் சோலி முடிஞ்சது. செவனேன்ட்டு போய் அங்கிட்டு.
எனக்கு மனசு சரியே இல்லை. எப்படியாச்சும் அந்த பொம்பளைங்கிட்ட போய் உண்மையை சொல்லியே ஆகணும்.
ஏடிங்களா, இப்ப எதுக்குடி மூஞ்சி உருன்னு வச்சிட்டு வரீங்க? செவனேன்ட்டு வாங்கடி, வீட்டுக்கு விட்டாங்களே நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஏக்கா, ரிசல்ட்ல ஏதோ தப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்க்கா.
ஆமா, எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு.